அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். 20/2/2025 சரியாக 4:30 மணி நிலவர அமைப்பிற்கு வானிலை அமைப்பானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்கள் Ajsweatherupdate channel. சேனலுக்கு புதுசாக யாராவது வரதா இருந்தால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸாக தான் இருக்கும். இன்றைக்கான வானிலை அமைப்பு அப்படின்றது பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான இடங்களில் வறண்ட வானிலையாகவும், அதாவது வெயில் கடுமையாக அப்படின்ற மாதிரி சில இடத்துல ஃபீல் பண்ணியிருந்தாலும் அது நார்மலாக எப்பயும் போல் அடிக்கிற வெயில் தான். அது 34 முதல் 35 டிகிரி செல்சியஸ் அப்படின்ற மாதிரி பதிவாகி இருக்கக்கூடும். இது ஓரிரு இடங்களில் ஒரு 0.5 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும். இது ஏன் அப்படின்றதுக்கான ரீசன் நம்ம சொல்லியிருக்கோம். வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு உயரழுத்தத்தின் பகுதிகளாகவும், அரபிக்கடலில் பார்த்தீங்கன்னா ஒரு உயரழுத்த பகுதிகள் நிலவி வருகிறது. வளிமண்டல சுழற்சியாக நிலநடுக்கோட்டு பகுதியை ஒட்டியுள்ள பகுதிகளில் நிலவி வருகிற காரணத்தினால இந்த வானிலை அமைப்பானது வடமேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று கடலில் இறங்கி நிலநடுக்கோட்டு பகுதியை அடைந்து அது வந்து தெற்காக நிலநடுக்கோட்டு பகுதியை நோக்கி அந்த ஒரு சுழற்சிக்காக பயணிக்கக்கூடிய ஒரு காற்றும், நமது வங்கக்கடல் பகுதிகளில் மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு உயரழுத்த பகுதிகளிலிருந்து வரக்கூடிய காற்று மட்டுமே தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழகம் ஊடாகவும் மற்றும் இலங்கை ஊடாகவும் பயணிக்கக்கூடியது என்பது நம்ம ஏற்கனவே அறிவித்திருக்கிறது. இது கடந்த ஒரு சில நாட்களுக்கு இது நீடிக்கும் என்று, அதாவது 25 குறிப்பாக அப்படின்ற மாதிரி வைத்துக் கொள்ளலாம். 25 தேதிக்கு பிறகாகவே வானிலையானது மாறக்கூடும். ஏன்னா இப்போது சுமத்ரா தீவு அருகே ஒரு நிகழ்வு நமக்கு மழை தரக்கூடிய ஒரு நிகழ்வானது நம்ம வரும் என்று சொல்லியிருக்கிறோம் பார்த்தீங்களா மாத இறுதியில். அது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வளிமண்டல சுழற்சி ஏற்பட்டு விட்டது. இது வரும் நாட்களில் மெல்ல மெல்ல மேற்கு நோக்கி, மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக அமையப்பெற்று இலங்கையின் ஊடாக மேலே பயணிக்க செய்து அது தமிழகத்திற்கு வளிமண்டலத்தின் பகுதியாக அது பயணிக்கும் பொழுது நமக்கு மழையை, அதாவது கடலோடு இணைந்த சுழற்சியாகவே தீவிர தாழ்வு சுழற்சியாகவே அப்படின்ற மாதிரி வரும் பட்சத்தில் ஒரு மழை காலத்தில் எப்படி நம்ம ஃபீல் பண்ணுவோமோ அதே மாதிரியே ஒரு இப்போ இருக்கிற ஒரு சூழ்நிலை அப்படியே தலைகீழாக மாறும்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுதைய அமைப்பின்படி வரைக்குமே எந்த ஒரு மாற்றமும் ஏற்படவில்லை. ஆனால் மிக கனமழை வாய்ப்பு ஓரிரு இடங்கள்லையும், கனமழை வாய்ப்பு ஒரு சில இடங்களில் கடலோர மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவு, அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள் அடுத்தடுத்த மணி நேரங்கள் அப்படின்ற மாதிரி பதிவாக இருக்கணும் வாய்ப்பும் இருக்கிறது. இந்த நிகழ்வு எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி மேலே இன்னும் தமிழகத்திற்கு மேலே இன்னும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தால் கண்டிப்பாக வட வட உள் மாவட்டங்களுக்கும் நல்ல கனமழை பொழிவு நம்ம சொல்லியிருக்கோம். அதில் எல்லாமே இப்போ நம்ம வந்து இங்கே இங்கே அப்படின்னு ஒதுக்கலை, தமிழகத்தில் பரவலாகவே இந்த நிகழ்வினால் மழைப்பொழிவிற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் இடைவெளி ஒரு 7-8 நாட்கள் இருக்கிறதால உயரழுத்தத்தின் தாக்கங்கள் எந்த மாதிரி அமையப்பெறும் என்பதால் ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு அவ்வப்போது மாறுபாடு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக நம்மளால் பார்க்க முடிகிறது. ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக ஆனால் மழைப்பொழிவானது இருக்கிறது, மாற்றம் எதுவும் இல்லை. கடலோர மாவட்டங்களுக்கு கனமழை பொழிவு, தென்கடலோரங்களில் ஃபஸ்ட்டு மழைப்பொழிவு கொடுத்தாலும் படிப்படியாக கடலோர பகுதிகளில் வடக்கு நோக்கி அப்படின்ற மாதிரி சென்னை, திருவள்ளூர் முதல் இங்கே கீழே பார்த்தீங்கன்னா தெற்கு தூத்துக்குடி மாவட்டங்கள், திருநெல்வேலி மாவட்டங்கள், கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி லேசான முதல் மிதமான மழை அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடும். படிப்படியாக மழைப்பொழிவின் அளவும் தீவிரமடையும். அதாவது இப்போ மழைப்பொழிவு நம்ம எதிர்பார்த்தது வந்து 28ன்றதுக்கு முன்ன பின்ன ஒரு நாட்களில் அமையப்பெறும் என்று சொல்லலாம். அதற்கான சூழ்நிலையே பார்த்தீங்கன்னா 26, 27 தென்படக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தெரிகிறது இப்போ தற்பொழுது. இப்போ இந்த நிகழ்வு எந்த அளவுக்கு சீக்கிரம் முன்னேறி வந்தால் நமக்கு முன்னேறி வரும்பொழுது மழைப்பொழிவும் முன்னேறி சீக்கிரம் வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இப்போவே பார்த்தீங்கன்னா இந்த இருகாற்று இணைவு பகுதி என்பது வந்து பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக ஒரு கிலோமீட்டர் கணக்குன்னு சொல்ல முடியாது, ஒரு சுமத்ரா தீவு அருகேவுக்கும் மற்றும் இலங்கைக்கும் இடைப்பட்ட ஒரு பகுதியில் இருகாற்று இணைவு பகுதி இணைந்து வருகிறது. அப்போ மழைப்பொழிவானது இலங்கைக்கே பார்த்தீங்கன்னா இன்னும் 24 தேதிக்கு பிறகு 23, 24 தேதியிலே அங்கே இலங்கைக்கு தொடங்கிவிடும். ராமேஸ்வரம் பகுதிக்கு பார்த்தீங்கன்னா 25, 26 தேதிகளிலே அதனுடைய தாக்கமானது அப்படின்ற மாதிரி அந்த கடலோர பகுதிகளில், தென் கடலோர முனை பகுதிகள் அப்படின்ற மாதிரி தொடக்கும். கண்டிப்பாக அந்த நிகழ்வு எந்த அளவுக்கு மேற்கு நோக்கியோ இல்லது வடக்கு வடமேற்கு திசையை நோக்கி எந்த அளவுக்கு நகருதோ அதற்கு ஏற்ப அந்த மழையின் அளவும் திசையும் அந்த அந்த திசையை நோக்கி மாறுபடும். அந்த மழைப்பொழிவானது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வரைக்குமே மழைப்பொழிவு, நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழகம் ஊடாக பயணிக்க செய்து அது வந்து அரபிக்கடல் அது போய் சேரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போ போகும்போது கிழக்கு காற்றாலை இருக்கும் பொழுது மாலை இரவு இடிமழையாகவே வந்து பார்த்திங்கன்னா 4, 5 தேதிகள் வரைக்குமே நீடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் ஏற்பட்டிருக்கிறது. இப்போ இந்த நிகழ்வு வந்து நம்ம வளிமண்டல சுழற்சியின் வழியாக அரபிக்கடல் செல்லும் பட்சத்தில் கண்டிப்பாக மழைப்பொழிவானது ஒரு வார காலங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்போ விவசாய பெருமக்கள், அதாவது நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்றது பார்த்திங்கன்னா அது வந்து விழிப்போடு இருக்கிறதுக்கான நல்லதுன்னு சொல்கிறது காரணம் என்ன, அறுவடை பணிக்காக தயாராக இல்லை ஒரு ஒரு இருக்கக்கூடிய ஒரு பயிர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து கரெக்டாக பார்த்து நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. 25 தேதிக்குள்ளாகவே உங்களோட பணிகளை வந்து முடித்துக் கொள்ளுங்கள். அதாவது 28 தேதிக்கு பிறகு மழைப்பொழிவு 28 அதுக்கு முன்னதாகவே தொடங்குவதற்கான ஒரு சூழலும் இருக்கிறதுன்றது நம்ம அறிவித்திருக்கிறோம். மழைப்பொழிவானது இருக்கிறது. கண்டிப்பாக மழைப்பொழிவு இல்லை, வெயில் வந்துருச்சு, குளிர் இருக்குது, குளிர் வந்துருச்சு, இனிமேல் மழை இல்லை அப்படின்றது. ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நிகழ்வுகள் அடிக்கடி உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அதற்கு ஏற்ற ஒரு சூழ்நிலை இல்லாத ஒரு காரணத்தினாலே வந்து பார்த்திங்கன்னா நிகழ்வுகள் நிலநடுக்கோட்டு பகுதியை ஒட்டிய பகுதியிலேயே சென்று கிழக்கு காற்றுநிலை ஈர்ப்பின் பெற்று மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுத்தது. இது வந்து நமக்கு தெரிந்த ஒன்று. இப்போது அந்த டைமில் நம்ம சொல்லியிருக்கோம், நிகழ்வுகள் வந்து உயரழுத்தத்தின் தாக்கங்கள் வந்து குறையும் பட்சத்தில் வடக்கு நோக்கி முன்னேறும் பட்சத்தில் நமக்கு மழைப்பொழிவானது மீண்டும் வந்து தொடங்கும் அப்படின்றது நம்ம எதிர்பார்த்த ஒன்று. இப்போ மழைப்பொழிவானது இந்த நிகழ்வு வருகையின் காரணமாக மழைப்பொழிவு மீண்டும் தொடங்குவதற்கான ஒரு சூழல் இருக்கிறது. கனமழை முதல் மிக கனமழையாக இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது அடுத்தடுத்த மணி நேரங்களில் கண்டிப்பாக எந்த மாதிரி இருக்குது, மாற்றங்கள் இருந்தால் கண்டிப்பாக நம்ம அறிவிப்போம். அதாவது எந்த ஒரு மாவட்டத்தையும் விடலை, எல்லா மாவட்டத்திற்கும் ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். லேசானது முதல் மிதமானது மழையாக இருக்கக்கூடும். ஓரிரு இடங்களில் கடலோர மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பும் உள்ளது என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இது வந்து நம்மளுடைய ஒரு இந்த அனலைஸ், அது வானிலையில் இப்போ கொடுத்துருக்கா அப்படின்ற மாதிரி நான் அப்டேட்ஸை கொடுத்துட்ருக்கேன். இது உங்களுக்கு அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு நீங்கள் இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கலாம். வானிலையோடு இணைந்த.